அந்தகாசுரன் காசியாபன் என்ற ராட்சசருக்கும் திதி தேவிக்கும் பிறந்த ஒரு சக்தி வாய்ந்த ராட்சசன். சிறு வயதிலேயே அவன் கடுமையான தவங்களை செய்து பிரம்மாவிடம் அருளை பெற்றான். அவன் மரணமற்ற தன்மையை வேண்டிய போதும் பிரம்மா அதை மறுத்துவிட்டு அவனுக்கு முந்தைய வாழ்வில் ஒரு புண்ணியமாக சிவபெருமான் மட்டுமே உன்னை வெல்ல முடியும் என அருள் செய்தார். அந்தகாசுரன் இந்த வரத்தை அடைந்த பின் எளிமையாக இருந்தாலும் வெகு விரைவில் அகங்காரம் கொண்டவனாக மாறி இந்த உலகையே தன் வசப்படுத்த நினைத்தான். அவன் கைலாயத்திற்கு சென்று சிவபெருமானையே எதிர்க்க துணிந்தான். ஆனால் சிவபெருமான் தனது திரிசூல சக்தியால் அவனது சக்திகளை அளித்தார். ஆனால் அந்தகாசுரன் ஒரு மாய சக்தியால் ஒவ்வொரு முறையும் உயிர்ப்பித்து போரில் திரும்ப முயன்றான். இதனால் உலகம் முழுவதும் இருள் அசரீரி தோன்றியது. சிவபெருமான் உக்கிரம் கொண்டு தனது மூன்றாவது கண்ணை திறந்தார். அந்த சக்தி ஒரு அகண்ட அணை போல காட்சியளித்து அந்தகாசுரனை பூரணமாக அழித்தது. அதே நேரத்தில் அவன் மனதிலிருந்து துஷ்ட எண்ணங்களையும் சிவபெருமான் அழித்தார். சிவபெருமான் அந்தகாசுரனை அழித்த பின் அவனுக்கு தன் கருணையால் முத்தி அளித்தார். இதைக் கண்டு தேவர்கள் ஓம் நமசிவாய என்று முழக்கமிட்டு சிவபெருமானின் தெய்வீகத்தை கொண்டாடினர். சிவபெருமான் வெறும் அழிவின் கடவுள் மட்டும் அல்ல, நமது தீய எண்ணங்களை விளக்கி சரியான வழியில் கொண்டு செல்லும் கருணையுடனும் உள்ளார் என்பதற்கான சாட்சி இதுவே. ஓம் நமசிவாய.